Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த மாதிரி நெக் டிசைன் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயின் கிளாத்தை வந்து அடியில் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மார்க்கிங்களோடையே நம்ம வந்து இப்போ ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கிற எக்ஸஸ் இருக்க பீஸை ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு மிச்சம் இருக்க துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஷேப் வருது பாருங்கள், அந்த வளைவு, அந்த இடத்துல எல்லாம் நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி கொடு கட் பண்ணலாம். கட் கொடுத்ததுக்கப்புறமா உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. நல்ல பக்கத்தை மேலே வர மாதிரி வச்சுட்டு அந்த ஷேப்பை எல்லாம் கை கொண்டு இந்த மாதிரி நீவி விட்டு கொடுத்துக்கோங்க. நீவி விட்டுட்டு நம்ம அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணோன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த எண்டில் வந்து நம்ம நீ அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிட்டு வந்துருக்கிறோம். இப்போ வந்து அந்த எண்டில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கமாக திருப்பி நம்ம இப்போ வந்து லைனிங்கை நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கலாம். லைனிங் அட்டாச் பண்ணும்போது லைனிங்கை நம்ம இழுத்து கொடுக்காம இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபோல்டிங்க்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள். அதை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃபோல்டு பண்ணிட்டோம். ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு நெக்கெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு அளவில் பிடிச்சி நம்ம பேக்கில் உள்ள டாட்டை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஒரு பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பேக் நெக் பேக்கு நெக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேன்வாஸே இல்லாமல் இவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.